அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க, மகாலட்சுமி தாய் உங்கள் வீட்டில் விரும்பி வந்து வாசம் செய்ய மூன்று அற்புதமான ஆன்மீக ஆலோசனைகளை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்கிறேன். கேட்டு விருப்பமுள்ளோர் இந்த மூன்றில் எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்து மகாலட்சுமி தாயின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நேற்று அன்னதான சேவை என்பது நல்லபடியாக நடந்தேறியது. நேற்று நமது அன்னதானத்திற்கு பங்களிப்பு தந்து உதவிகள் செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஆசீர்வாதங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காக ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் மூலமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், வரலட்சுமி பூசு மஞ்சள், ஆனந்த ஒளி அன்னசேவா சத்து மாவு, ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள், இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் என்ற ஒரு அருமையான ஆஃபர் மூலமாக தந்துட்டு இருக்கேன். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கக்கூடிய குடும்பத்துக்கு இந்த ஆண்டின் பிரத்யேகமான குபேர ஸ்லோகமும் மற்றும் குபேர பூஜை செய்யும் முறையும் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப்படும். இந்த ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே. விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு மூன்று ஆலோசனை தரேன். இந்த மூணு ஆலோசனை முத்தான ஆலோசனை, கைமேல் பலன் தரக்கூடிய ஆலோசனை. முதலாவது ஆலோசனை, ஒரே நாளில் ஒரே நாளில் அது என்னைக்குனாலும் செய்யுங்க, என்னைக்கு வேணால் செஞ்சுக்கோங்க. ஒரே நாளில் பதினோரு பேருக்கு தானம் செய்யணும். அதுவும் என்ன தானம் செய்யணும்னா நாணய தானம். பதினோரு ஒரு ரூபா காசு எடுத்துக்கோங்க, அல்லது பதினோரு அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கோங்க, அல்லது பதினோரு பத்து ரூபா காசு எடுத்துக்கோங்க. ஒரே நாளில் பதினோரு பேருக்கு நீங்கள் காசு தானம் செய்தால் நிச்சயமாக மகாலட்சுமி தாயின் அருள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். இது முதல் சூட்சமம், என்னைக்குனாலும் செய்யலாம். இரண்டாவது சூட்சமம், உங்கள் குலதெய்வம், அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும், உங்கள் குலதெய்வ கோயிலிலிருந்து சந்தனம் சிறிது வாங்கிட்டு வந்து அந்த சந்தனத்தில் நெய் விட்டு குழைத்து அதை நெற்றியில் திலகமாக இட்டு கொண்டால் மகாலட்சுமி தாயின் அருள் முழுமையாக உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். மூன்றாவது அற்புதமான ஆலோசனை, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சூரிய பகவானுக்கு பகல் பனிரெண்டு மணிக்குள் தீப ஆரத்தி காட்டணும். அதுவும் எந்த எண்ணெய் கொண்டு காட்டணும் தெரியுமா? நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய இந்த மூன்று எண்ணெய்கள் சேர்ந்த கலவையை விளக்கில் ஊற்றி சூரிய பகவானுக்கு தீப ஆரத்தி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காட்டணும். அதுவும் மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள காட்டணும். இவ்வாறு நீங்கள் தீப ஆரத்தி காட்டினால் மகாலட்சுமி தாயின் அருள் கிடைக்கும். மூன்று முத்தான ஆலோசனைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு தகவல், நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களின் சங்கமம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீப எண்ணெயை ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த மூன்று ஆலோசனைகளைப் போல ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓரு ஆலோசனைகளை இந்த ஆண்டு பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக நான் சொல்லித்தர போகிறேன். அந்த குழு தொடங்கிடுச்சு. அந்த குழுவுக்கு ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே பதிவு நடைபெறும். இந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இருபத்தி ஓரு பணவசிய தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்படும். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பணவசிய பயிற்சி பற்றிய விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.